ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் பற்றி எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் வேறு எதுவும் இல்லைங்க, தமிழர்களை அவமரியாதையாக பேசினாரா ஐயா நரேந்திர மோடி. அதான் என்னென்னா ஒன்றும் கிடையாது. ஒடிசாவில் வந்து தேர்தல் வந்து பரப்புரையில் வந்து நம்ம மோடி அவர்கள் தமிழர்கள் பேசுகிறார். அதுக்கு முன்னாடி ஒடிசாவில் என்ன நடக்குன்னு நமக்கு தெரியும். ஒடிசா கிட்டத்தட்ட 21 லோக்சபா கொண்டது. அதாவது நான் வந்து ஒடிசாவில் வேலை பார்த்த அனுபவத்தில் பேசுகிறேன். ஒடிசாவில் பார்த்தா கட்டாக்கு, அதுக்கப்புறம் புவனேஸ்வர், குருதாலாம் கொஞ்சம் வளர்ச்சி அடைந்த மாநிலங்கள். இதுவும் கொஞ்சம் பின்தங்கிய மாநிலம் தான் பீகாருக்கு அடுத்து. ஸோ அப்பேற்பட்ட அந்த ஒடிசாவில் வந்து பார்த்தோன்னா அவருடைய சில தினங்களுக்கு முன் கையை சார்ந்த பிஹெச் பாண்டியன் ஒருத்தர் வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு அவர் பிஜு ஜனதா தளம், அதாவது நவீன் பட்நாயக் தலைமையில் இருக்கக்கூடிய பிஜு ஜனதா தளம் சேர்ந்தார். இந்த நவீன் பட்நாயக் பார்த்தோன்னா நவீன் பட்நாயக் பிஜேடி பிஜு பட்நாயக்குடைய பையன் தான் இந்த நவீன் பட்நாயக். இந்த பிஜு பட்நாயக் இந்திய சுதந்திர போராட்ட வீரர், ஜனதா கட்சியில் இருந்தவர். ஸோ இதனால் என்னென்னா அவருக்கு வந்து அவர் இறந்த பிறகு கிட்டத்தட்ட 99 காலகட்டத்தில் தான் அவர் அரசுக்குள்ளேயே என்ட்ரி ஆகிறார். அதே நேரத்தில் நான் பிஹெச் பாண்டியன் ஐஏஎஸ் கலெக்டராக வந்து அங்கே முதல்ல போஸ்டிங் போகிறாரு. அதுக்கப்புறம் மாறி மாறி இருந்தார். அதுக்கப்புறம் ஒடிசாவுக்கே போட்டாங்க. ஸோ ஒடிசாவில் இவரும் அவரும் ரொம்ப சதவீதம் அதிகமாகிட்டாங்க. யார்? பிஹெச் பாண்டியன், நவீன் பட்நாயக்கும். ஏன்னா இவருடைய ஐடியாஸை கேட்டு தான் ஒவ்வொரு ஒடிசாவில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இவரோட தனி செக்ரட்டரியாகவும் ஆனார் பிஹெச் பாண்டியன். அதுக்கப்புறம் இந்த ஆண்டு சென்ற ஆண்டுக்கிட்ட பார்த்தோன்னா சில மாதங்களுக்கு முன் என்ன பண்ணாருன்னா வேலையில் ஐஏஎஸ் வேலையை வந்து விஆர்எஸ் வாங்கி தான் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் விருப்ப ஓய்வும்பாங்க, அதை வாங்கிட்டு அவர் வந்து இவர் கட்சி நவீன் பட்நாயக் கட்சியில் இருந்தார். இதனால் சீனியர் தலைவர்கள்லாம் ரொம்ப கடுப்பில் இருக்கிறாங்கன்னு ஒரு பேச்சு இருக்குது. சரி விடுங்க, அது மோடி என்ன பேசுகிறாருன்னா நம்ம டாபிக் வருவோம். இது மாதிரி பிஜேபியோட பிஜேடி கூட இணைந்து வைக்கிறது வந்து வேண்டாம்னு தடுத்தது பிஹெச் பாண்டியன்ட்டு ஒரு பிஹெச் பாண்டியன் தான். இதனால் நம்ம சிறுபான்மையினர் ஓட்டு போவோம், வேண்டாம் எலெக்ஷனுக்கு அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம்னு சொன்னதால் கோபமுற்றுனா இப்போ வந்து அவங்க பிஜேடிக்கு எதிராக வந்து பிரச்சாரம் பண்ணுவாங்க. போன எலெக்ஷனில் காங்கிரஸுக்கு எதிராக தான் பிரச்சாரம் பண்ணுவாங்க. இவங்களோட ஒவ்வொரு மசோதாவும் பார்த்தோன்னா பிஜேடி வந்து பாஸ் பண்ண ஹெல்ப்பாக இருந்திருக்கு ராஜ்யசபாவில். ஆனால் அதையும் மீறி பிஜேடியை ரொம்ப விமர்சனம் பண்ணுறாங்கன்னா அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோன்னா இந்த பிஹெச் பாண்டியன். ஸோ இதனால் நம்ம மோடி அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா இவர் பேச்சை கேட்டால் அவர் வந்து நடந்துக்கிறாரு. இங்கே ஒடிசாவில் வந்து ஒடியா பேசக்கூடிய மக்கள் வந்து ஆளணுமா இல்லைன்னா ஒடியா தெரியாத மக்கள் ஆளணுமா நீங்களே முடிவு பண்ணுங்கன்ட்டு இந்தியாவோட பிஹெச் பாண்டியனையும், அதாவது பூரி ஜெகநாதர் கோயில் கருவறையோட சாவி தமிழ்நாட்டுக்காரங்கிட்ட இருக்குன்னு சொல்லி ஒரு தமிழர்களை ஒரு திருடர்களுக்கு இணையாக ஒரு வார்த்தையில் அவர் பேசியிருக்கிறதுனால ஒரு சர்ச்சை எழுந்திருக்குது. ஸோ இதனால் வந்து எல்லாரும் தமிழ்நாட்டில் இருக்க மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் கண்டனம் தெரிவிச்சார், நம்ம முதல்வர். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா எல்லா அரசியல் தலைவரும் கண்டனம் சொல்லிட்டாங்க. இதே மாதிரி தான் நம்ம அமித்ஷாஜி அவர்களும் அதே தான், சின்ன ஜியாக இருக்கக்கூடிய அமித்ஷாஜி அவர்களும் அதுதான் பேசியிருக்காரு. ஸோ இதுதான் இன்னைக்கு டாப் நியூஸாக போயிட்டுருக்கு. ஒடியா மக்களை ஏன் இப்படி பேசினாருன்றது வந்து நமக்கு தெரியல. தேர்தலில் வந்து இப்படி ஸ்ட்ராட்டஜியை வந்து பிஜேபிக்கு எதிரான முகாங்க இருக்கிற மாதிரியும் எனக்கு சில நண்பர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன, ஸோ எது எப்படியோ நம்ம பொறுமையாக தான் பார்த்தாகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது முத்து சார்பாக முத்து பிரகாஷ். பாய் பாய்.